பிரம்மாண்ட பாண்டமதில் பல்லுயிர்களை பிறப்பித்த பரமனன்றோ. பரமானந்த மகாபக்தருடன் பரவசித்த பரந்தாமன். மனம்மெய் அறியா கமலாகாந்தன் அரவிந்தலோச்சனன். அதி அற்புதமாய் தன் பக்தனிடம் பகடையாடவே வரலானான்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஸ்ரீமத் சுரக்காய் சித்தர் ஜீவசமாதி, நாராயணவனம், புத்தூர், ஆந்திர பிரதேசம். ஜீவசமாதி, சுரக்காய் ஜீவசமாதி, சுரக்காய் சித்தர் ஜீவசமாதி. சித்தர்களுடைய ஜீவசமாதியில் மிக மிக ஒவ்வொரு சித்தர்களும் இந்த உலகத்தில் தோன்றி ஒரு அதிசயத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சித்தர்கள் ஒவ்வொரு ஊரிலும், ஒவ்வொரு மாவட்டத்திலும், ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சித்தர்கள் ஒரு அதிசயத்தை எப்பயுமே வந்து சித்தர்கள் வந்து அவருடைய கருணை, கருணையோ கருணை. இந்த சொரக்கா சித்தர், அந்த சொரக்கா இருக்கு இல்லைங்களா, அந்த சொரக்காயில் மருந்து, அந்த மருந்து அதுக்குள்ளேருந்து எடுத்து கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, குழந்தை ரொம்ப வருடங்களாக ஒரு 3 வருடம், 5 வருடம், 10 வருடம், 15 வருடம் குழந்தையே இல்லைங்க கல்யாணம் ஆகி அப்படின்றவங்களுக்கு அந்த சொரக்கா சித்தர்கிட்ட போயிட்டு, அப்போது சொரக்கா சித்தர்கள் இருந்த காலத்தில், அந்த இருந்த காலத்தில் வந்து மருந்து கொடுத்தாராம். மருந்து கொடுத்தா உடனே நல்லா இடமா ரெடியாகி 10 மாதத்தில் குழந்தை பிறந்து 11 12வது மாதத்தில் சொரக்கா சித்தர்கிட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டுவாங்களாம் அந்த குழந்தைய. இப்போவும் அந்த இடத்துல அந்த சந்நிதியில் சொரக்கா சித்தர் ஜீவ சமாதியில் வந்து சொரக்கா சித்தரை வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தால் மென்மேலும் ஒரு குடும்பம் வளர வேண்டும் என்றால் குழந்தையின்மை, கல்வி, செல்வம், குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு எது இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால், கணவன் மனைவி சண்டை, கல்வியில் தடை, குழந்தைங்களுக்கு கல்வியில் தடை, அந்த மாதிரி இருந்தால் சொரக்கா சித்தர், ஆந்திர பிரதேசம், புத்தூர் நாராயண வனம், சொரக்கா சித்தர் ஜீவசமாதி அங்குள்ளது. 24 மணி நேரமும் அங்கு தீ மூட்டப்பட்டு சொரக்கா சித்தருடைய ஆசீர்வாதத்தால் தீபம் எரிந்து கொண்டே இருக்கிறது. தீபம் அந்த அக்னி, அந்த அக்னியில் கட்டை வச்சுக்கிட்டே இருப்பாங்க சொரக்கா சித்தர் இடத்துல. அந்த அக்னி எப்பயுமே அணையாது. அவ்வளோ பெரிய பெரிய கட்டையை வச்சுடுவாங்க. அந்த சொரக்கா சித்தர்கிட்ட போய் பார்க்கும்போது தான் அவருடைய அருமையும் பெருமையும் அவருடைய ஆசீர்வாதமும் ஏகப்பட்ட கூட்டங்கள். ஆந்திர பிரதேசம் நாராயணவனம் புத்தூரில் முத முறையாக ஜோதிடர் கார்த்திகேயன் அவர்கள் போய் சந்தித்தேன். மெய் சிலர்ந்துட்டேன். அந்த சொரக்கா சித்தரை பார்த்துட்டு எனக்கு மெய் சிலர்ந்துட்டேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ஒவ்வொரு சித்தர்கள் இந்த உலகத்தில் தோன்றி ஒவ்வொரு அதிசயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. சித்தர்களுடைய மகிமையே மகிமை தான். மனிதனாக வாழ்ந்து சித்தர்களாக வாழ்ந்து சித்தர்கள் அருளால் இந்த ஊரும் இந்த நாடும் சிறப்பு மிக்க ஊராக இருக்க வேண்டும், இந்த மக்கள் இன்புற்று வாழ வேண்டும் என்று ஒரு சித்தர்கள் அவருடைய ஆசை பாசங்கள்லாம் விட்டு, குடும்பத்தெல்லாம் விட்டு, எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த ஊர் மக்கள் நடக்கணும், இந்த ஊர் நாடு நல்லா இருக்கணும், இந்த நகரம் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் சொரக்கா சித்தருடையது தான். அபிஷேகம் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கள, அதெல்லாம் சொரக்கா சித்தர் தான். அந்த சொரக்கா சித்தரை ஒரு முறை போய் சந்திச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மேல் மேலும் பயங்கரமாக இருக்கும். புத்தூர், ஆந்திர பிரதேசம், நாராயண வனம் போய் பாருங்கள். அந்த சொரக்கா சித்தர் எப்படி இருக்கிறாரு. 24 மணி நேரமும் அக்னி கூட்டப்பட்டு அதனுடைய சாம்பலை எடுத்து திருநீறாக பூசிக்கிறாங்க எல்லாரும். தினந்தோறும் அன்னதானம், தினந்தோறும் காலை மாலை மதியம் இரவு எல்லாம் தினந்தோறும் அன்னதானம் உண்டு. சுரக்கா சித்தர் அவ்வளோ வணங்குறாங்க. எனக்கு இது கொடு சாமி, அது கொடு. சுரக்கா வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல்னா சுரக்கா கொண்டு போய் அங்கே கட்டலாம். சுரக்கா கொண்டு போய் நீங்கள் நீளமாக இருக்குது இல்லைங்களா, அந்த சுரக்கா, குண்டாக இருக்கிற சுரக்காய் எல்லாம் கொண்டு போய் ஏதான பிரார்த்தனை இருந்தால் கட்டலாம். பிரார்த்தனை நிறைவேறிட்டாலும் கட்டலாம். பிரார்த்தனை நிறைவேறிட்டால் அது கொண்டு போய் நீங்கள் என்னென்ன பண்ணீங்களோ அன்னதானம் பண்ணலாம். அங்கே இருக்க மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அன்னதானம் நிறைய நடந்துகிட்ருக்குது, டெய்லியுமே நடந்துகிட்ருக்கு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு பிரச்சனையை சால்வ் ஆகிடுச்சுன்னா சொரக்கா சித்தர்களை கும்பிட்டு வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா நீங்கள் போயிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கின பிறகு ஒரு வருடமோ 2 வருடமோ 6 மாதமோ 3 மாதமோ ஒரே மாதத்தில் கூட நல்லா ஆயிடுச்சுன்னா சொரக்கா சித்தரை போய் பாருங்கள். அவருடைய ஆசீர்வாதம் என்றென்றும் நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு இந்த யூடியூப் பார்த்து கொண்டு இருக்கான் அன்பர்களே, என் பணிவான வணக்கங்கள். உங்கள் அன்பு உள்ளம் கொண்ட ஜோதிடர்.
அந்த ஆணி எடுத்து கொடுங்க அவர்கிட்ட.
ஒரு முறையாவது இந்த சொரக்கா சித்தரை போய் சந்திங்க. சந்திச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி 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 மேல் வெற்றி தான். ஆனால் நம்பிக்கையோடு போங்க, நாணயத்தோடு போங்க, தைரியத்தோடு போங்க, விடாமுயற்சியோடு போங்க. அவர் அபிஷேகம் பாருங்கள், ஆராதனை பாருங்கள். சொரக்கா சித்தருடைய ஆசீர்வாதம் என்றென்றும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த யூடியூப் பார்த்துட்டு அத்தனை பேருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேரும் நல்ல உள்ளங்கள் கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சொரக்கா சித்தரை சந்திச்சுட்டு வாங்க. இந்த யூடியூப் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், கமெண்ட்டுன்னா என்னன்னு சொல்லுங்கள். சொரக்கா சித்தர் எங்கே இருக்கார் என்னன்னு கேளுங்க. ஆந்திர பிரதேசம் புத்தூர் நாராயண வனம், நாராயண வனத்தில் இருக்காங்க சொரக்கா சித்தர். மேல்மேலும் வளர வேண்டும், வளர்ந்து கொண்டே இருக்கணும். சொரக்கா சித்தர் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் என்றென்றும் அவர் திருநீர் கொடுப்பாங்க, விபூதி கொடுப்பாங்க, அந்த சாம்பல் கொடுப்பாங்க. நீங்களே எடுத்துக்கலாம். சாம்பல் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். சொரக்கா சித்தர் அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சித்தர். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு சித்தர்கள் அவருடைய அருளை வழங்கி கொண்டே தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊருக்கு நாங்கள் சித்தர் ஜீவசமாதிகளுக்கெல்லாம் பார்த்து போகும்போது சித்தர்கள் எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இந்த யூடியூப் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். சித்தர்களுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் வேணும். வாழ்க்கையில் தெய்வத்துக்கிட்ட போகலாம், முறையிடலாம். ஆனால் மனிதன் தெய்வமாக இருந்து சித்தர்களாக மாறியவர்கள் சொரக்கா சித்தர். சொரக்கா சித்தர் வந்து பாருங்கள், படம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சொரக்கா சித்தர் அலங்காரம் பாருங்கள், அபிஷேகம் பாருங்கள். அவருக்கு வந்து ஹோமங்கள் செய்து சொரக்கா சித்தர் அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்றவர். சொரக்கா சித்தர் எப்பயுமே நல்லா இருப்பார். சொரக்கா சித்தர் ஜீவசமாதி போற்றி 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 போற்றி.
எனக்கு அனுப்பு, எனக்கு அனுப்பு, எனக்கு அனுப்பு. சங்கருக்கு அனுப்பு. சரி சரி.
கலசல வச்சு பூஜை பண்ணிருந்தா
பால் வச்சிடுறாங்க.
மாந்திரம் இல்லை, செயின் செயின் செயின். மாந்திரம்லாம் நிக்காது. செயின் இருந்தா வாங்கிக்கோ.